ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்கு இப்போ இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறேன்னா, ஹேர் கட் பண்ணி ஹேர் கட் பண்ணி பண்ணவே இல்லை. அதனால நான் இப்போது சிசரை கட் பண்ண போகிறேன். இப்போ நான் கொஞ்சம் கட் பண்ணேன்னா தானாக போய் கட் பண்ணிட்டு வருவார். இப்போ நான் பண்ண போகிறேன்.
புடி. இப்ப நான் கட் பண்ணா கண்டிப்பா போய் கட் பண்ணின்னு வரதானே முடிய. நீ தூங்கும் போது திருட்டு வேலை பண்ணி நான் கட் பண்ண மாட்டேன், ஓகேவா? நான் டைரக்டாவே கட் பண்ணுவேன்.
படி தலை சுத்துது.
தலை ஆட்டினா சுத்தத்தான் செய்யும். கைய பிடிங்க வா மசி, மசி கைய புடி, கைப்புடி.
டாடிப்பா விட்டுப்பா. டாடி
சாப்பிடறத விட்டுட்டு உனக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குதாடா? ஏன் கையா over shaking? Why over shaking? See, oh my God, why over shaking?
நீ கட் பண்ண மாட்டேன்னு.
நான் ரொம்ப கேரி.
நீ எவ்வளோக்கு எவ்வளோ இவ்வளோ பண்ற, உனக்கு நாளைக்கு நோவு போகுது கை. அது மட்டும் எனக்கு தெரியும்.
எனக்கு நோக கூடாதுன்னா நீ விட்டுடு. உனக்கு அவ்வளவு பாசம் இருந்தா எனக்கு நோக கூடாதுன்னா
ஐயோ போடி உன் பாசக்காரன்.
பாசம் இல்லைன்னு சொல்ல வரியா? அப்போ
கட் பண்ணுவியா?
இது எங்கேயோ குத்த போகுது விளையாட்டுக்கு.
கட் பண்ணுவியா? கட் பண்ண மாட்டியா?
நான் இப்ப பண்றேன், கொஞ்சம் இங்க வாங்க, எல்லாரும் வாங்க கொஞ்சம்.
டாடி டாடி நீ மொட்டை பண்ணிடு, நான் பண்ண.
சரி, பேச்சுக்குன்னா இந்த முடியை நான் கட் பண்ணிடுவேன், பண்ணாம நான் இருக்க மாட்டேன். ஒழுங்கா விட்டுடு, என்ன
ஏய்
விட்டுடு.
டாடி ஒண்ணு கூட
கைய பொட்டுக்குன்னு விட்டுனா கண்ணுல போயிடு. அம்மா சிசரு. சத்தியமா என்ன டென்ஷன் பண்ணாத.
மரியாதையா போயிடு.
நான் பண்ண மாட்டேன், விடு. சரி, பண்றத விடு. போயிட்டு இப்ப கட் பண்ணின்னு வா, போ. ஓடு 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 ஓடு.
அது தெரியல மம்மி.
இப்ப இது என்னப்பா?
ஐயோ டாடி எப்படி இருக்குது?
இப்ப இது என்னது? வாராயோ வெண்ணிலாவே. என்னது என்ன பாட்டது?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
போய் போய் கட் பண்ணா போடா சீக்கிரமா. இப்போ கொட்டுதா கொட்டுதா?
மிஸ் பண்ணிட்டேன் முடிய டாடி.
போ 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 போ,
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
போய் கட் பண்ணிட்டு வா போ.
சுத்தம் போடி.
ஆஃப் பண்ணு.
இருமாரியா கொஞ்சம் வீடியோ தானே புடிச்சிருக்கிறாங்க.
யாருக்கு வாழைப்பழம்?
என்னத்த முடிவு பண்ற நீ?
என்னத்தை உரிச்சிங்க வச்சுக்கிறேன்?
இதான் கேட்டேன்.
போய் தெரியுமா?
ஜெமிங்க பாரு, பாக்கெட் கை போ, போய் கட் பண்ணிட்டு வா, போ சீக்கிரமா, போ சீக்கிரம் போ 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 போ. நான் துணியெல்லாம் எடுத்து ஃபோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். இங்க பாரு புக்கு. இவ்வளோ குளிராகுது, ஃபேன் வேணுமா உனக்கு? அப்ப எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்?
கட் பண்ணமே.
சிலிண்டரே இல்லை,
ரொம்ப பில்டப்பா பண்ண டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு
எப்படி குளிக்கிறது நான்?
என்ன கேட்டு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி சொல்லி மத்தியானம் சொல்லி இப்போ வந்து சொல்லியே 1 hour ஆயிடுச்சு. ம் ஆ சூடாச்சா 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 ஓடுற அப்படியே பார்க்கறதுக்கு.
இப்போ நான் குளிக்கணும் இல்லையா? Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. எப்பவுமே வந்து நான் வந்து காலையில் ஒரு வாட்டி குளிப்பேன், ஈவினிங் ஒரு வாட்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தப்புறம் உடம்பு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பாடி டயர்ட்னஸ்க்காக ஒரு வாட்டி வந்து நான் வந்து நைட்லேயும் ஒரு வாட்டி குளிப்பேன்.
ஏன்னா காத்துல இருந்து ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து ஒரே பிளேஸ்ல உட்காந்து ஆளுங்களை வேலை வாங்கி வாங்கி ரொம்ப டயர்டா அதனால மார்னிங் ஒன் டைம் பாத் எடுத்துக்குவேன், ஈவினிங் ஒன் டைம் பாத் பண்ணுவேன் இல்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
கரெக்டா? அப்படித்தான், அதான் உண்மை. அதான் டயர்டு உட்காந்து இரு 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 எப்படி வடிவேலு சொல்வாப்புல அவரு.
நான் காலையிலேருந்து வந்து
ஏன்னா உட்காந்துனே இருந்தா எவ்வளவு கஷ்டம், சும்மா உட்காந்து இருந்தா எவ்வளவு கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்குது உட்காந்து.
அப்படியெல்லாம் இல்லை நண்பர்களே. ஆனால் இப்போ நான் குளிக்கலான்னு போனேன். நான் சுடுதண்ணி வைக்க சொன்னேன், சுடுதண்ணிலாம் காஞ்சிச்சு, சுடுதண்ணி ரெடியாக இருக்குன்னு சொன்னால் இப்போ நான் போய் பார்த்தா கீழே சிலிண்டரே இல்லை.
நீ தான் அதையும் கேளு, அத நீ தானே எத்துன்னு போன ஆள் அமுச்சு விட்டு உங்க கடை சிலிண்டர்னு, அதனால தான் விட்ட.
சிலிண்டர் இல்லாமல் வந்துட்டு எப்படி குளிக்கிறது? ஏமாற்றத்தோடு வந்துட்டேன்.
போ, பச்சை தண்ணி நிக்குது, பாத்ரூம்ல தண்ணி வந்துனே தான் இருக்கும், போய் குளிச்சுட்டு வா.
இப்போ சிலிண்டர் வந்து நம்ம நண்பர்கள் எடுத்துகிட்டு வந்துன்னுக்குறாங்க. வந்தப்புறம் தான் வந்து சாப்பாடே செய்யணும்.
ஏன் நீங்கெல்லாம் ஹீட்டர் போட்டெல்லாம் குளிக்க மாட்டீங்களா?
ஹீட்டர்லாம் குடிக்கிறது இல்லை. இப்போ தான் வந்து காலையில் ஒரு நியூஸில் வந்து ஹீட்ரு போட்டு வந்து குளிக்கும்போது வந்து ஃபுல்லாக ஷாக் அடிச்சிட்டு இருக்குது.
ஓ, அதனால உனக்கு பயம் வந்துச்சு.
ஹீட்டருங்களை தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. ஹீட்டருங்களை யூஸ் பண்ணாலும் பாதுகாப்பாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு முக்கியமான நியூஸு, இப்போ ஒரு நியூஸ் கூட பார்த்தேன் நான்.
பாதுகாப்பா உஷாரா.
ஹீட்ரு வந்து பாத்ரூமில் குளிச்சுன்னு இருக்கும்போது சடார்னு வந்துட்டு ஷாக் அடித்து ஒரு அம்மா வந்து கத்திருக்கிறாங்க.
ஏமோ பச்சை இருக்கு.
அதை காப்பாற்ற போன வந்துட்டு வீட்டுக்காரு பையன் ரெண்டு பேருமே வந்து அவங்கள ஆத்திரத்தில் காப்பாற்ற போகும்போது 3 பேருமே வந்து கரண்ட்டில் ஷாக் அடித்து 3 பேர் இறந்து போயிட்டாங்க.
இந்த இப்படியா இரு காப்பாத்து நான் ஓடி
பிரேக்கிங் பிரேக். ஏய், உனக்கு எல்லாத்துலேயும் விளையாட்டு.
இங்க பாரு இப்படியா, இங்க பாரு, என்ன பாரு இப்படியா, நீ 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 இப்படி இப்படி பண்ணினு பண்ணு சீக்கிரம், பண்ணு சீக்கிரம், பண்ணு இப்படி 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 பண்ணு சீக்கிரம்.
ஏய், வணக்கம் நண்பர்களே.